Welcome to all in one Amsa. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் செடியெல்லாம் வளர்ந்துருக்கு. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, பாப்பாவுக்கு வந்து தலைக்கு தண்ணி ஊற்றி விடலான்ட்டு இந்த கரிசலாங்கண்ணி கட் பண்ணிவிட்டு போய் அரைச்சி தலைக்கு பூசலாம். அதனால் இதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டு போக போகிறோம். பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு, எவ்வளோ இருக்குது. இந்த விதையெல்லாம் தட்டி விட்டுட்டு இது எல்லாத்தையும் கட் பண்ணி கொண்டு போய் மிக்சியில் போட்டு அரைச்சி தலையில் பூசலாம். இது கூட என்னென்ன சேர்த்து அரைக்கிறேன்ட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், இருங்க. எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம் பாருங்கள். கத்தாழை ஒரு ரெண்டு மூணு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தாழை ஒரு மெயின் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்தது போய் செம்பருத்தி இலை பிச்சுட்டு வந்துடலாம். மரம் வீட்டுக்கு பின்னாடி எல்லாம் இருக்குது. இதிலேருந்து செம்பருத்தி இலையெல்லாம் பிச்சுக்கலாம். எல்லா செம்பருத்தி இலையும் பறிச்சுட்டோம். இப்போ இது மூணையும் அரைச்சிக்க போகிறோம். இது மூணுமே முடிக்கு அவ்வளோ நல்லது. முடி கொட்டாமல் வரும். இது கருகருன்னு வளர்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணும். இது வந்து முடி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பொடுகு தொல்லை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது முடியை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு உதவி பண்ணும். செம்பருத்தி இலை, ஒத்த செம்பருத்தி இலை தான் யூஸ் பண்ணணும். நம்ம இந்த ரெட்டை செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி இலையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இந்த டிசைன் கலர் கலராக வருது, அந்த செம்பருத்தி இலையும் யூஸ் பண்ணக்கூடாது. இது பாருங்கள், இது இலை பார்த்தாலே நல்லா வாலாக இருக்கும். இந்த மாதிரி இருக்க இலையை தான் யூஸ் பண்ணணும். சரி வாங்க, இதை கட் பண்ணி மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா அலசிட்டு அரைச்சி தலையில் பூசுங்க. ஏன்னா ஏதாவது பூச்சி ஏதாவது அழுக்கு இருந்தால் அது வந்து முடிக்கு வந்து ஏதாவது அஃபெக்ட் ஆகிடும். சரி, இப்போ கட் பண்ணி அலசிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காய்ச்சும் போது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்லேயே கொண்டாந்து செடி வச்சு நட்டு இப்போ நிறைய தழை கிடச்சிருக்கு. இந்த கட் பண்ணும்போதே அந்த மை மாதிரி நல்லா நமக்கு இதாக இருக்கும். இது வந்து நமக்கு முடி கருகருன்னு வளர்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணும். வந்து இப்போ நம்ம தண்ணியில் போட்டு கழுவ போகிறோம். தண்ணி ஊற்றி கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாப்பா வந்து சாரதா ஸ்கூல் போயிடுவா. அதனால் அவளுக்கு வெள்ளிக்கிழமை மற்ற நாளில் தலைக்கு தண்ணி ஊற்ற டைம் கிடைக்காது. அதனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி தலைக்கு அரைச்சி பூசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ரெண்டு பேர்த்துக்குமே ஊற்றணும். அதனால் கொஞ்சம் நிறையவே இன்றைக்கி நான் தலை பறிச்சிருக்கேன். இதை போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கற்றாழையை போட்டுக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை தண்ணியில் கழுவிட்டு தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும்.
இப்போ இதை நல்லா மை மாதிரி நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சிட்டோம். இப்போ தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி மை மாதிரி அரைச்சாச்சு. இப்போ தலைக்கு அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்து இது நம்ம பாப்பாவோட ஹேரில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா எல்லா தாவுலேயும் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன், இருங்க. இப்போ அப்ளை பண்ணிட்டோம். அடுத்தது வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காமிக்கிறோம். ஹேருக்கு தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், முடி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இன்னும் நல்லா கொஞ்சம் இது பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. It's a beautiful hair. Okay, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். விளையாட்டு பிஸியில் இருக்காங்க. சரி, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய். மறக்காமல் All in One Amsa subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.